ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்தப்போ சட்டுன்னு ஒரு ரெசிபி சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். பார்க்குறப்பவே ரொம்ப டெலிசியஸாகவும் இருக்குது. அதே சமயத்தில் செய்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நீங்கள் இந்த மாதிரி சூப்பரான ஸ்வீட் செஞ்சிடலாம். இதுக்கு நெய் தேவையில்லை, சர்க்கரை தேவையில்லை, அதே மாதிரி இதை அடுப்பில் வச்சு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் இல்லாமையே இந்த மாதிரி சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் தான். இந்த கொப்பரை தேங்காயில் மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், மேல் தோலில் இந்த மாதிரி சீவி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று அரைப்பட்டு ஒன்று அரைப்படாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை தேங்காயவே நல்லா துருவிட்டு அதை அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் ஒரு கப்பளவு வந்திருக்கு. இந்த ஒரு கப்பு தேங்காயை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறோம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்து ஒரு கப்பில் தனியாக வச்சுக்கலாம். அடுத்த இதே மிக்சி ஜாரில் நம்ம பொட்டுக்கடலை வந்து ஒரு கப் எடுத்து நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம். எதில் கொப்பரை தேங்காய் எடுத்தீங்களோ அதுலேயே வந்து பொட்டுக்கடலையை எடுத்துகிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரெண்டும் நல்லா பொடியாகிடணும். பாருங்கள், நல்லா இந்தளவுக்கு பொடியானதுக்கப்புறமா இது கூடயே இப்போ நம்ம வெல்லத்தை வந்து நல்லா துருவிட்டு அது வந்து ஒரு கப் அளவு எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். மூணுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாம் மூணு ஒன்றா போட்டு அரைச்சோம் அப்படின்னம்னா பொட்டுக்கல்லையும் தேங்காயெல்லாம் அரைபடாது. அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு அரைச்சிக்கோங்க. இது நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட இப்போ நம்ம டார்க் சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு நம்ம இது கூட ஊற்ற போகிறோம். டார்க் சாக்லேட்டில் ஸ்வீட் இருக்காது. நம்ம ஸ்வீட் ஏற்கனவே வந்து வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இது ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இது இப்போ நம்ம மெல்ட் பண்ண போகிறோம். மெல்ட் பண்ணுறதுக்காக கொதிக்கிற தண்ணி மேலே இந்த சாக்லேட் பவுலில் வச்சுட்டு அது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இது நல்லா மெல்ட் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம மெல்ட்டிங் பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் அடி பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே கொதிக்கிற தண்ணி மேலே இதை வச்சு மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம இப்போ இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிறது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும், அதனால் பார்த்துட்டு கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஏற்கனவே வந்து வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இது போட்டோம் அப்படின்னாலே இன்னும் இலக்கம் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம கை சூடுபட சூடுபட பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் வந்து இலக்கம் கொடுக்கும். இப்போ இது நல்லா பிசைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் மறுபடியும் இருக்கிறத ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடல கொப்பரையெல்லாம் எடுத்த அதே பவுலில் நீங்கள் அரை கப்பளவுக்கு சாக்லேட் எடுத்தீங்க அப்படின்னா இது கரெக்டாக இருக்கும். அப்படி நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு கொஞ்சம் உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டாக வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் பால் கூட இது கூட வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நிறைய பேர் டார்க் சாக்லேட் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய் ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம உருண்டை பண்ணிடலாம். கொஞ்சமாக இந்த அளவுக்கு சின்ன பால் சைஸில் உருண்டை எடுத்துகிட்டு இது நல்லா நம்ம இப்போ நைஸாக உருண்டை பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நெய் இல்லை, சர்க்கரை இல்லை, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது நீங்கள் பசங்க ஸ்கூலில் விட்டு வரும்போது நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டார்க் சாக்லேட் சாப்பிட்றதுனால உடம்புக்கு அந்தளவுக்கு கெடுதல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம இது எல்லாமே ஹெல்த்தியானது தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக உருண்டை பண்ணதுக்கப்புறமா இதில் என்ன கோட்டிங்காக இப்போ நம்ம கொப்பரைத்தூள் எடுத்து வச்சுருந்ததில் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கடைகளில் நம்ம ஸ்வீட் வாங்கினோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி தான் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா உருண்டைகளையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இது பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. இது பொட்டுக்கடலையில் தான் செஞ்சது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. சாக்லேட் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னாலுமே இதை நீங்கள் சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.